அனைவருக்கும் வணக்கம். பூக்களை கவனித்திருப்பீர்கள். அந்த பூக்கள் ஜஸ்ட் பூக்கின்றன. அவைகளுக்கு தாம் கீழே வீணாக விழுவோமோ, இறைவன் பூஜையில் இருப்போமோ, சாக்கடையில் கலப்போமோ, சுடலைக்கு மாலையாய் மாறுவோமோ என்றெல்லாம் தன் எதிர்காலத்தை குறித்தோ அல்லது ஏன் நாம் பிறந்தோம், வாழ்வின் அர்த்தம்தான் என்ன என்ற இறந்த கால விரக்தியோ கேள்வியோ அழுகையோ கண்ணீரோ முற்றிலும் இல்லை. அவை நிகழ்காலத்தின் அந்த கணத்தை மிக மிக மகிழ்வுடன் முழுக்க முழுக்க விழிப்புணர்வுடன் அனுபவிப்பதாலேயே அவை அழகாக இருக்கின்றன. உங்களுக்கு நல்ல மனைவி இறைவன் அருளால் அமைந்திருக்கிறது. அவருடனான தாம்பத்திய வாழ்வில் அழகு குழந்தைகள் பெற்றிருக்கிறீர்கள். இதுவும் இறைவன் கொடை. ஊனமில்லா கை கால்கள், கூன் இல்லா நல்ல உடல், குருடில்லா தெளிவான கண் பார்வை, இதெல்லாம் உடன் பிறந்த நீங்கள் அதிர்ஷ்டசாலிதானே. எப்படி துரதிர்ஷ்டசாலி என்கிறீர்கள்? முதலில் இறைவனுக்கும் இயற்கைக்கும் அனைத்திற்கும் நன்றி சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி இல்லா மனிதனுக்கு மகிழ்விருக்காது. ராம் ராம் என ராமநாமத்தை சொல்லியவாறே பூஜைக்கு பூ கட்டும் பக்தியுடன் உங்கள் வேலையில் ஈடுபடுங்கள். பகவான் ஸ்ரீராமனுக்கு நேர்ந்திரா இன்னல்களா என்ன? தேவகுமாரன் இயேசுநாதருக்கு நேர்ந்திரா கொடுமைகளா என்ன? இறுதி இறை தூதர் முகமது அனுபவித்திராத துன்பங்கள் தோல்விகளையா நாம் சந்திக்க இருக்கிறோம்? அதையெல்லாம் கடந்து இன்றும் அவர்கள் மக்கள் மனதில் நிற்பதற்கு என்ன காரணம்? அந்த துன்பத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் இன்பத்தைப் போலவே. அந்த மனநிலைதான் நமக்கு வேண்டும். திருவண்ணாமலை ஆசிரமத்தில் ரமண மகரிஷி தினமும் இரவில் தன் சீடர்களை இறை வணக்கம் மற்றும் நன்றி சொல்லச் சொல்லி தானும் இறைவனுக்கு அன்றைய நாளுக்காய் நன்றி சொன்ன பிறகே உறங்கச் செல்வார். ஒரு நாள் யாருக்கும் உணவில்லை, கட்டும் பசி. அப்போதும் அவர் இறை நன்றி சொன்னபோது சீடர்கள் குமுறினர். எதற்கு இறைவனுக்கு நன்றி சொல்கிறீர்கள்? அவர்தான் நமக்கு ஒன்றுமே கொடுக்கவில்லையே என்று. முகம் நிறைய புன்சிரிப்புடன் பதில் சொன்னார் ரமண மகரிஷி. அதப்படி இறைவன் இன்று நமக்கு ஒன்றும் தரவில்லை என்று சொல்கிறீர்கள்? பசியை கொடுத்திருக்கிறானே நமக்கு, அதற்கு நாம் நன்றி சொல்வோம் என்றார். ஆம், வாழ்க்கையை வாழுங்கள் இறுதி வரை. அது ஒன்று மட்டுமே ஆகச் சிறந்த சாதனை. நன்றி.